ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 29 மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை நாள். நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சோ இல்லை வெளியிடங்களில் வச்சோ இப்படிப்பட்ட ஒரு உணவை மட்டும் தானமாக செய்து விடுங்கள். அதாவது காகத்திற்காக இருக்கலாம், இல்லை பசுவிற்காக இருக்கலாம், இல்லை மனிதர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு உணவை மட்டும் எப்படியாவது நீங்கள் நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை நாளில் தானமாக செய்யுங்க. நீங்கள் அமாவாசை நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு தானத்தை செய்வதன் மூலியமாக உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே நீங்க மாறாது நினைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து மாறணும்னு நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த கனவாவே பார்த்திருப்பீங்க, இது நம்மளுடைய வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கனவா மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நாள் வரைக்குமே ஒரு மாற்றத்திற்காக நீங்க காத்திருக்கக்கூடிய நாள் என்பது அதிகம். ஆனா மாற்றம் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கவே நடந்திருக்காது. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி கஷ்டங்களும் துன்பங்களும் மாறி மாறி வருதே, இதற்கான தீர்வே இல்லையான்னு நீங்க அந்த கடவுளை பார்த்து திட்டிருப்பீங்க, வேண்டியிருப்பீங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் சந்தித்திருக்க மாட்டீர்கள். இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமாங்க? நம்முடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்ப்பதற்கான முக்கியமான காரணமே பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருப்பதுதான். முக்கியமா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காவிட்டால் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமே கிடைக்காது. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்காவிட்டால் எந்த ஒரு நாளிலும் என்றைக்காக இருந்தாலும் சரி, நம்முடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் தவிர்க்கப்படும் போது அத்தனை தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நிறுத்தப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, அது மாற்றத்தையும் இல்லை முன்னேற்றத்தையும் எதுவாக இருந்தாலும் அது நமக்கானதாக மாற்றி அமைக்காது. எல்லாம் பெரும் அளவிலான இழப்புகளையும் பிரச்சனைகளையும் தான் சந்திக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன அளவிலான துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும்ன்ற போது நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இதுதாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். நீங்க செய்ய போறதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய வீட்டுல இல்லை வெளியிடங்கள்ல எப்போ வேணாலும் சரி இந்த ஒரு உணவு தானத்தை செய்யணும், அவ்வளவுதான். உணவு தானத்தை செய்வது மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பது உங்களுடைய கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உணவு தானம் நம்முடைய பார்வைக்கும் அப்பாற்பட்டது, நம்முடைய கனவிற்கு கூட அப்பாற்பட்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட உணவு தானத்தை நீங்கள் சரியாக செய்து முடித்தீர்கள் என்றால், இன்னைக்கு நான் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் நாளைய தினம் நிச்சயமா நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது ஒன்று இருக்கிறது. முக்கியமா ஒரு சிலவங்க குலதெய்வ கோயிலுக்கே போயிட்டு கொடுப்பாங்க, ஒரு சிலவங்க வீட்டில் வச்சு கொடுத்துட்டு தெய்வங்களை போய் பார்ப்பாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு கோவிலில் போயிட்டு செய்வாங்க. நீங்க எங்க வச்சு செஞ்சாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இந்த ஒரு உணவை மட்டும் தானமாக கொடுங்க. அதாவது நீங்க கோவில் வச்சு செய்றீங்கன்ற போது, வீட்டுல வச்சு செய்றீங்கன்ற போது செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க இந்த ஒரு உணவை வாங்கிட்டு கொண்டு போய் நீங்க பக்தர்களுக்கும் இல்லை எந்தாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அது இதுக்கு இவங்களுக்கு தான் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. யாரோ ஒரு உயிருக்கு நீங்க தானமா செஞ்சாலே இது உங்களுடைய வாழ்க்கையில முழு பலனையும் இது அமைத்து கொடுக்கும். இது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். நீங்க இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சாலும் கூட ஒரு முறை, ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். அமாவாசை நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு தானத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த தானத்தின் மூலியமாக உங்க வாழ்க்கையில் கனவில் கூட மாறாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நிஜ வாழ்க்கையில மாத்திக்கிட்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். இனி எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருப்பதற்காக கூட நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது அப்பேற்பட்ட அளவிற்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இது நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும் போது உங்களுக்கே புரிய வரும். சரி, நீங்கள் நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் எந்த உணவு தானத்தை செய்யணுன்ற கேள்வி இருக்கும். நான் சொல்றேன், தெளிவாகவே புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த உணவு தானங்கள் எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கும். சரி, இந்த உணவு தானம் என்னன்னு பார்க்க முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருக்கணும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நான் சொல்றேன், தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க, அதுவே போதும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதல் இந்த ஒரு பொருளை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா இது கடைகளை கிடைச்சிச்சுனாலும் வாங்கிக்கோங்க. எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த எள்ளு உருண்டையை நீங்க கடைகள்லேருந்து வாங்கியோ இல்லை வீட்டில் செஞ்சோ இதை நீங்கள் மனிதர்களுக்கு, அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, யாருக்கு வேணாலும் இந்த ஒரு உணவை கொடுக்க முடியும். ஏன்னா இது எல்லா உயிரினங்களும் சாப்பிடக்கூடிய ஒன்று தான். அதனால நீங்க எள்ளு உருண்டையை வாங்கி தானமாக கொடுங்க. அப்படி எள்ளு உருண்டை கிடைக்காத போது பச்சரிசியும் எள்ளையும் நீங்கள் அரைச்சிட்டு கொஞ்சம் நல்லா மாவா அரைச்சிட்டு அதுல நீங்க சிறிது நாட்டு சர்க்கரைகளை போட்டு அதை நீங்க உருண்டை மாதிரி பிடிச்சி அதை கூட நீங்க தாராளமா சாப்பிட கொடுக்கலாம். இது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு விஷயமா எளிமையானதாக இருக்கும். இதை செய்ய முடிஞ்சிச்சுன்னா இதை கூட செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்ற போது பச்சை பயிர் உங்களுடைய வீடுகளில் தானம் இருக்கின்ற போது அதை நீங்க பறவைகளுக்கு தானமா கொடுங்க. மனிதர்களுக்கு வேணா பறவைகளுக்கு தானமா கொடுங்க. அப்படி பச்சை பயிரை செய்ய முடிஞ்சவங்க அதை செஞ்சு பார்க்கலாம். உங்களுடைய வீட்டு பக்கத்துல மாடுகள் இருக்கு அப்படின்ற போது அதற்கு நீங்க வாழைப்பழத்தை ஏதோ ஒரு வாழைப்பழம், எந்த ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் சரிங்க, அந்த வாழைப்பழத்தை தானமாக வாங்கி கொடுப்பதன் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்களும் நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய பல விஷயங்களையும் இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லதாகவே நடக்கவும் வைக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க தானமா செய்யலாம். அதாவது வாழைப்பழத்தை மனிதர்களுக்காக நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அதை நீங்க செய்ய முடிஞ்சா அதை நீங்க செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் மனிதர்களுக்கு நீங்க மற்றொரு விதமாக ஒரு லெமன் சாதமோ தயிர் சாதமோ இல்லை புளியோதரை உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உணவுகளை தயாரித்து இல்லை கடைகளில் வாங்கினாலும் மனிதர்களுக்கு ஒரு ஆளுக்கோ ரெண்டு ஆளுக்கோ நீங்க சாப்பிட கொடுத்து பாருங்க. நிச்சயமா நீங்கள் நாளை தினம் வந்திருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்நாள் முழுக்க கனவில் மட்டும் பார்த்த நன்மைகளை எல்லாம் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும். நிஜமாவே இது நடக்கிறத நீங்களே உணர முடியும். அப்படிப்பட்ட சக்திகள் என்பது இருப்பதால ஒரு முழு நிறைவோட மனசோட இந்த ஒரு தானத்தை செஞ்சு பாருங்க. நம்ம என்னதான் லட்ச ரூபாய்க்கு சம்பாரிச்சு எவ்வளவுதான் வச்சிருந்தாலும் அது அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவையான நேரங்களில் பலனளிக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தானத்தை செய்வது மூலியமா அமாவாசை தினங்கள்ல பித்ருக்குடைய ஆசீர்வாதம், தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் முழுவதுமாக பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன அளவிலான துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகளை ஏற்படுத்தி நன்மைகளாகவே அமைத்துக் கொடுக்கும். அதற்காகவாவது ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இதை செஞ்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு முழுமையான மனசுடன் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. இந்த உணவு தானத்தை நீங்க செய்யணும்னு அவங்க செய்யணும்னு யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க செய்யுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. ஆனா கண்டிப்பா இது அவருடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் நடப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலனையும் மாற்றங்களையும் இது உங்களுக்கானதாக மாற்றி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள். முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுப்பதோடு உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அளவிலான பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் இது தீர்வையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பிடிச்சவங்க இந்த உணவு தானத்தை செய்யுங்க, இல்லைன்னா வச்சுங்க. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.